வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th new book தமிழில் இயல் 4 நூலகம் நோக்கி, இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான 1 மார்க் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதை படிச்சிங்கனாலே போதும், தமிழில் A to Z ஒரு லைன் விடாமல் ஒன் லைன் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு 6th new book Tamil இயல் 4 நூலகம் நோக்கி. இதுக்கு முன்னாடி இயல் 1, 2, 3 எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ வீடியோவாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். வீடியோ லிங்க், பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, அதில் எல்லா வீடியோவும் இருக்குது. நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்குள்ளது அப்படின்னா சென்னை, தமிழ்நாட்டில். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எது அப்படின்னா வந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேங்களா? அதே மாதிரி ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் இருக்குது. இரண்டாவது பெரிய நூலகம் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குது. அந்த நூலகத்தோட பேர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேவா? இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது அப்படின்னா 8 அடுக்குகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா 8 ஏக்கர். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ரா. அரங்கநாதன். அதனால தான் இவரை இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ரா. அரங்கநாதன். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பார்வைத்திறன் குறைபாடு உடையோர் தொட்டு பார்த்து படிப்பதற்கு எந்த நூல்கள் உள்ளன அப்படின்னா அந்த நூல்கள் பெயர் பார்த்தீங்கன்னா பிரெய்லி. இந்த முறை மூலமாக அவங்க தொட்டு பார்த்து அவங்க படிச்சுக்குவாங்க பார்வைத்திறனற்றவர்கள். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான பிரெய்லி நூல்களை கொண்ட பகுதி எந்த தளத்தில் உள்ளது அப்படின்னா தரைத்தளம், கீழே இருக்கு, போன உடனே தரைத்தளத்தில் இருக்குது. அதே மாதிரி 8 தளத்தில் ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு பகுதியை சேர்ந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகளுக்கான பகுதி எந்த தளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா வந்துட்டு முதல் தளம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் முதல் தளத்தில் எத்தனை பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 20,000த்திற்கும் மேற்பட்ட.
ஸோ அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட எத்தனை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் முதல் தளத்தில் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 50,000. ஓகேங்களா, 50,000. அடுத்த கொஸ்டின், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எத்தளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா ஏழாவது தளம், ஏழாவது தளத்தில். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு தளம், அந்த 8 தளங்கள், ஒவ்வொரு தளத்துலேயும் என்னென்ன மாதிரியான நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை படிச்சிங்கன்னா கூட போதும். ஸோ தரைத்தளத்தில் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பிரெய்லி நூல்கள் இருக்குது, சொந்த நூல் படிப்பகம். அடுத்து முதல் தளம், முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள். இரண்டாம் தளம் பார்த்தீங்கன்னா தமிழ் நூல்கள். மூன்றாவது தளம் பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் பற்றி இருக்குது. நான்காவது தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இதை பற்றி இருக்குது. ஐந்தாம் தளம் பார்த்தீங்கன்னா கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடி நூலகம்லாம் இருக்குது. எட்டாம் தளம் பார்த்தீங்கன்னா கல்வி தொலைக்காட்சி நூலகத்துடைய அலுவலக பிரிவு, கடைசி தளம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்த்த கேட்டிருக்காங்க. யார் யாருன்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்க பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. சிறந்த நூலகர்களுக்கு எவ்விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது அப்படின்னா வந்துட்டு ரா அரங்கநாதன் விருது. ஓகேங்களா? அவர் தான் வந்து நூலகத்துடைய தந்தை, அதனால் வந்துட்டு ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த இயல் 4ஓட கடைசி டாபிக் பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் இலக்கணம். ஓகேவா? ஸோ இதோட இயல் 4 முடிஞ்சுது. அடுத்து இயல் 5 தான். ஸோ இது பார்க்கலாம். ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஸ் எனப்படும். ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். அடுத்து 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் டேஸ் ஆகும். ஸோ இந்த இன எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா வந்துட்டு 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். அடுத்து சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இணக்கமாகிய டேஸ் எழுத்து வரும். டேஸ் எழுத்துனா வல்லின எழுத்துக்கள் வரும். அடுத்து மெய் எழுத்துக்களைப் போலவே டேஸ் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள் உள்ளது. மெய்யெழுத்துக்கள் மாதிரியே வந்துட்டு எதில் வந்துட்டு இன எழுத்துக்கள் உள்ளதுன்னா உயிரெழுத்துக்கள்லையும் இன எழுத்து உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து டேஸ் எழுத்துக்களில் குறிலும் நெடிலும், நெடிலும் குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும் உயிரெழுத்துக்களில்.
அடுத்து ஐ என்னும் நெடில் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்து ஆகும். ஐ அப்படின்னா அந்த லாஸ்ட்டில் முடிகிற எழுத்து பார்த்தீங்கன்னா ஈன்னு முடியும். ஐ இ அதுதான். ஔ என்னும் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்தாகும். ஔ அப்படிங்கும்போது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஊ அப்படிங்கிற அந்த ப்ரொனவுன்ஸோட முடியும், ஊ. அடுத்து அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய டேஸ் எழுத்து சேர்ந்து வரும். ஸோ அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஓகேவா? தமிழ் எழுத்துக்களில் டேஸுக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. இந்த இணை எழுத்து அப்படிங்கிறது வந்துட்டு தமிழில் எந்த எழுத்துக்கு இல்லைன்னா ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. Book back questions. மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? ஸோ இதில் எதுனா தம்பி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தவறான சொல்லை வட்டமிடுக. இதில் தவறான சொல் என்னன்னா வென்றான். வென்றான் அப்படிங்கிறது இந்த ரா வந்து வேற ரா வரும். ஓகேங்களா? அடுத்து காமராஜருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை தான் கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடுறோம். எப்போ அப்படின்னா ஜூலை 15. அடுத்து டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள், அது பார்த்திங்கன்னா ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடுறோம், செப்டம்பர் 5. அடுத்து அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாளை வந்துட்டு மாணவர் தினமாக கொண்டாடுறோம். அது எப்போன்னா அக்டோபர் 15. இதெல்லாம் பொறுத்துகளில் தமிழில் கேட்கக்கூடிய அந்த 100 கொஸ்டின்லேயே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மேபி இதையே வந்துட்டு ஜிகேவில் ஒரு தனி கொஸ்டினாக கூட அவங்க கொடுக்கலாம். விவேகானந்தருடைய பிறந்த நாளை வந்துட்டு தேசிய இளைஞர் தினம் அப்படின்னு சொல்கிறோம், ஜனவரி 12. ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம், அது நவம்பர் 14. ஓகேங்களா? ஸோ கலைச்சொல் சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் இதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் இங்கிலீஷ் லெட்டர், இன்னொரு பக்கம் தமிழில் கொடுத்துட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எஜுகேஷன் அப்படின்னா கல்வி, ப்ரைமரி ஸ்கூல்னால் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்னால் மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரினா நூலகம், எஸ்கலேட்டர் அப்படின்னா மின்படிக்கட்டு, லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி, இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா சிடி குறுந்தகடு, இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக் அப்படின்னா மின் நூல். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் இயல் 5 பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுங்கள், மாற்றிக்கிறோம். நன்றி, வணக்கம்.